Hi friends, வாங்க ராமேஸ்வரம் முடிச்சுட்டு உத்திரகோசமங்கை கோயில் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். பாருங்கள், ராமர் பாலம்லாம் பார்த்தோம். அதாவது என்னது ட்ரெயின் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். அந்த ஊர் அருமையாக இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. பார்த்துட்டு கோயில் அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ஆகுது, ஒன் ஹவர் ஆகுது கோயிலுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை பசேல்னு பார்த்துக்கினே போனோம். ஃபுல்லாக நீர்நிலையும் வயலும் தான் இருக்குது. தஞ்சாவூர் மாதிரி இருக்குது பாருங்க. அப்புறம் ஒரு வழியாக கோயில் போய் நின்றுட்டோம். கோயில் உள்ள பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு ஜென்மத்தில் ஒரு வாட்டியாச்சும் போகணுன்றாங்க அந்த கோயிலுக்கு. எங்களுக்கு அந்த கடவுள் அந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு. இதன் மூலிமா நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கோயிலில் கூட்டம்லாம் இல்லை. ஆருத்ரா அன்னைக்கு மட்டும்தான் கூட்டமாக. நாங்கள் ஃப்ரீயாக சாமியை பார்த்தோம். குளம் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னொரு வாட்டி எப்போ போகிறோமோ நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு. கோயிலை விட்டு வெளியே வரவே மனசு இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு கோயில். குளம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு, தெளிவாக இருக்குது தண்ணி, அவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஒரு சின்ன இது கூட குப்பை கூட இல்லாமல் அவ்வளோ அருமையாக கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கே வந்து மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிலந்தி என்னது சிலந்தியா செலந்த மரம் எலந்த மரம் சாரி எலந்த மரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. அதோட வேர் எல்லாமே அங்கேயே இருக்குது. அது உள்ளவே அப்படியே கோயில் மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நீங்களும் பார்த்துட்டு ஒரு வாட்டி வாங்க. பார்த்துட்டு அந்த கோயிலோட பூர்வீகம், அது எப்படி உருவானது, தல விருட்சகம் அதெல்லாம் அதில் எழுதியிருக்காங்க. அதையெல்லாம் படிச்சுட்டு தான் வந்தோம். அவ்வளோ நல்லா இந்த கோயில் வந்து கவர்மெண்ட்டு இல்லை, ஒரு ராஜாங்கத்து கோயிலுன்றாங்க. அந்த ராஜ வம்சத்துக்காரங்க தான் அந்த கோயிலை ஆள்றாங்களாம். இப்போ தான் கோயிலில் கும்பாபிஷேகமும் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது கோயில், எந்த இதுவும் இல்லை. அழகாக போய் சாமியை பார்த்துட்டு வரலாம். நல்லா அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க கோயிலை. சுத்த பத்தமாக எந்த இதுவும் ஒன்று கூட குறை சொல்ல முடியாது கோயில் உள்ள. அவ்வளோ அமைதியாக இருக்குது. இங்கே வந்து சி நடராஜர் வந்து ரகசியமாக இருக்கிறாரு அந்த கோயிலில். அந்த மூணு வருஷம் வருஷத்தில் மூணு வாட்டி தான் அந்த சிலையை ஓப்பன் பண்ணுவாங்களாம். சுற்றி பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக தென்னை மரம், கோபுரம், அவ்வளோ அருமையாக இருக்குது. அங்கே நிறைய நாங்கள் ஷார்ட்ஸ் எடுத்தோம், வீடியோஸும் எடுத்தோம். அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. கோயிலை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கேயே அன்னதானமும் போட்டாங்க. இதுதான் அன்னதானத்துக்கு வர இடம். அன்னதானமும் போட்டாங்க. சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. அங்கேயே அன்னதானத்தை முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு வர மனசு இல்லாமல் நிறைய வீடியோஸ் எடுத்தோம். சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் காட்டணுமே, அதுக்காக தான்.
சூப்பர். நீங்களும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. நீங்களும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு அந்த கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் கோயில். சுற்றி தென்னை மரம் தான். கோயில் உள்ளவே நிறைய தென்னை மரம் தான். அந்த கோபுரம்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கோயில் அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. நான் எங்கேயுமே இப்படி ஒரு கோயிலை பார்க்கவே இல்லை. எங்களுக்கு அங்கேருந்து வர மனசு இல்லை. கோபுரம் வந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் மாதிரியே இருக்குது பார்க்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. உத்திரகோச மங்கை கோயில். எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த கோயிலுக்கு போங்கன்ட்டு. அதனால் நாங்கள் ராமேஸ்வரம் போனதும் இந்த கோயிலை கூகுள் மேப்பில் போட்டு பார்த்து போயிட்டு வந்துட்டோம். நீங்களும் டைம் கிடச்சா ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உத்திரகோச மங்கை. பாய், அடுத்த லைவ் பார்க்கலாம்.